ஷாப் வீடியோ நிறைய பேர் நிறைய பேர் கேட்டாங்க.
ரொம்ப நாள் ஆ ரொம்ப நாள் கழிச்சு பண்றோம், ரொம்ப பெருசா பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணி பண்ணிருக்கோம் இதை.
கண்டிப்பா
நம்ம ஷாப் நேம் வந்து Fusion Life Style. So நம்ம வந்து Avadi யில மாதவரத்துல ரெண்டு Branches இருக்கு.
okay,
ஸ்பெஷலிஸ்ட் வந்து எம் டு எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் பண்ணுவோம். நம்ம ட்ரேடிங் கொஞ்சம் கம்மியா பண்ணுவோம். பட் இப்போ மோஸ்ட்லி வந்து மேனுஃபேக்சரிங்ல எம் டு எயிட் எக்ஸ்எல் பண்றது வந்து சென்னையில மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே எவ்வளவு எந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எடுத்தாலும் இருக்காது.
கண்டிப்பா
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மட்டும் தான் இருக்கும். நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம்.
கண்டிப்பா.
செவன் எக்ஸ்எல்
பா இந்த கிளாத் பிக் சைஸ் கிடைக்காது ப்ரோ. ஓகே ஆ
மேக்லினோ ஜூட்டுன்னு சொல்லுவாங்க. இது எங்கேயாவது இன்ஸ்டாகிராம்ல உங்களுக்கு ஆயிரம் பேஜ் ஆயிரம் மின் ஷாப் இருக்கும்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? நீங்க ஆயிரம் மின் ஷாப்ல ஒரே ஒரு பேஜ்ல செவன் எக்ஸ்எல் இருக்குன்னு நீங்க எடுத்து காமிச்சிருங்க.
ஓகே.
ஸ்டாக்ஸ் பத்தி கவலையே பட வேணாம். இப்பதான் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு, அப்படியே அடுக்கி வச்சிருக்கேன். எல்லாமே அதான்
பா எவ்வளோ இருக்கு? ஆஹா, இதெல்லாமே பிக் சைஸா ப்ரோ?
எல்லாமே இந்த பாருங்க, நீங்க சைஸோட இருக்கு பாருங்க. Six X L six X L.
Okay okay, six X L. Ah
நம்ம ஏன் ரொம்ப நாள் வீடியோ பண்ணலன்னா நமக்கே கஸ்டமர் வந்து நமக்கு வர கஸ்டமரே நம்மளால கொடுக்க முடியல.
okay okay bro.
அனுப்ப இங்க பாத்துக்கோங்க. So customer big size customer தாராளமா Fusion Life Style தேடி வந்துகிட்டே இருங்க, அவ்வளவுதான்.
Ah okay okay. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா மாதவரத்துல பாத்தீங்கன்னா Fusion Life Style அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க Fusion Life Style video போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் முன்னாடி செம்ம ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஷாப் தான் இது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல தேவையில்ல. Fusion Life Style மாதவரத்துக்கே ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஷாப்போட லொகேஷன் பாத்தீங்கன்னா மாதவரம் பஸ் டிப்போ அப்படியே ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. இன்னொன்னு ஒரு பிரான்ச்சும் இருக்கு, Avadi யில இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பிரான்ச்சோட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கால் பண்ணுங்க, இல்ல கூகுள் மேப்ல போயிட்டு Fusion Lifestyle Madhavaram Fusion Lifestyle Avadi போட்டாவே போதும், டைரக்டா நீங்க கடைக்கு வந்துடலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் வந்து கிடைக்கும். மெயினா பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல கிடைக்கும். பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கக்கூடிய ஷர்ட்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் எல்லாமே இங்க இருக்கும். மெயினா பாத்தீங்கன்னா இப்போ பிக் சைசஸ் அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ பிக் சைசஸ் வந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் ஷர்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ல இருந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இங்க வந்து நம்மளுக்கு ஸ்டாக்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜாக்கெட்ஸ், சம்மர்ல போடக்கூடிய ஜாக்கெட்ஸ், வின்டர் கிடையாது, சம்மர்ல போடக்கூடிய ஜாக்கெட்ஸ். இதுவே பாத்தீங்கன்னா செவன் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்காங்க சைசஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட்ஸ் இதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, கிளப் வியர் ஷர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்ட்டி வியர் ஷர்ட்ஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து மோஸ்டா பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல், மிஞ்சி போனா டபுள் எக்ஸ்எல் உங்களால பார்க்க முடியும். இது பாத்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு வச்சிருக்காங்க இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ். கலர்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். அண்ட் இது பாத்தீங்கன்னா நியூ ஃபேப்ரிக், இது ஜூட்லயே நியூ ஃபேப்ரிக், ரொம்ப சாஃப்டா இருக்கு. நார்மலா ஜூட் வந்து ரொம்ப ஆடா இருக்கும், இரிட்டேஷனா இருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது வந்து உங்களுக்கு எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் வச்சிருக்காங்க. செவன் எக்ஸ்எல் எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இந்த மாதிரி ஜூட்ல உங்களுக்கு டவுன் ஷோல்டர்ல வச்சிருக்காங்க, ஃபுல் ஹேண்ட்ஸ்ல வச்சிருக்காங்க. நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கு. டி ஷர்ட்ஸும் பாத்தீங்கன்னா அப் டு எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு டவுன் ஷோல்டர் டி ஷர்ட்ஸ் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஆடி மந்த் ஆஃபர்ல அஞ்சு டி ஷர்ட் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா cotton pant, polo fit pant, jeans இந்த மாதிரி வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ போலோ ஃபிட் ஃபேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. ஆடி மந்த் அதிரடி ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வீடியோல போயிட்டு இங்க கலெக்ஷன்ஸ் என்னென்ன வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். மெயினா பிக் சைஸ் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லலாம். ட்ரெண்டிங் ஆன ஆர்டிகல்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இம்போர்ட்டட், இதெல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல பிக் சைஸஸ் வச்சிருக்காங்க இதெல்லாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. மேக்ஸிமம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் தான் உங்களால பார்க்க முடியும். இந்த இம்போர்ட்டட் ஆர்டிகல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிக் சைஸஸ்ல இருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு தெளிவா நான் வீடியோல காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ப்ரோ வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
Super bro.
ரொம்ப நாளாயிடுச்சு உங்க வீடியோ பண்ணி.
<laughs> ஆமா, ரொம்ப நாள்.
உங்க ஷாப் வீடியோ நிறைய பேர் நிறைய பேர் கேட்டாங்க.
ஆ ஸோ அவங்க ஆமா, ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பண்றோம், ரொம்ப பெருசா பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணி பண்ணியிருக்கோம் இதை.
நீங்களும் கொஞ்சம் பிஸியா இருந்தீங்க. கண்டிப்பா. ஓகே, ஸோ கண்டிப்பா ப்ரோ, நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன், லேண்ட்மார்க் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, நம்ம ஷாப் நேம் வந்து Fusion Life Style. So நம்ம வந்து Avadi யில் மாதவரத்தில் ரெண்டு Branches இருக்கு.
okay ஓகே
ஸோ நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்ட் வந்து M to eight X L வரைக்கும் பண்ணுவோம் நம்ம.
ஓ
ஸோ எல்லாமே இன்ஹவுஸ் மேனுஃபேக்சரிங், இன்ஹவுஸ் டிஷர்ட்ஸ்லேருந்து எல்லாமே இன்ஹவுஸ்.
ஓகே,
ஸோ ட்ரேடிங் கொஞ்சம் கம்மியாக பண்ணுவோம். பட் இப்போ மோஸ்ட்லி வந்து மேனுஃபேக்சரிங்ல எம் டு எயிட் எக்ஸ்எல் பண்றது வந்து சென்னையில மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே எவ்வளோ எந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எடுத்தாலும் இருக்காது.
கண்டிப்பா
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மட்டும்தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம், ரேட்டோடய போட்டிருப்போம். ஸோ அதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி.
கண்டிப்பா. ஆமா, ஏன்னா ட்ரேடிங் எடுத்தீங்கன்னா எயிட் எக்ஸ் எல்லாம் உங்களால கொடுக்கவே முடியாது.
எயிட் எக்ஸ்எல்லாம் இல்லை, எம் எல் எக்ஸ்எல் தான் ப்ரோ உங்களால.
அதான் அவ்வளோதான்.
ஏன்னா அவங்களுக்கு அதுல தான் லாபம் வரும்.
ஆமா, பிக் சைஸ் வந்து
எம் எல் எக்ஸ்எல் தான். எம்ல இருந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் யாருமே பண்ண மாட்டாங்க. டெஃபினட்டா வந்து ட்ரேடிங் பண்றவங்க யாருமே பண்ண மாட்டாங்க அதை.
பண்ண முடியாது. ஓகே, சரி, என்னென்ன கலெக்ஷன்ஸ் ப்ரோ இருக்கு உங்ககிட்ட?
ஸோ நம்ம கிட்ட கிளப் வியர்ஸ்ல இருந்து, பார்ட்டி வியர்ஸ்ல இருந்து, கொரியன் ஷர்ட்ஸ்ல இருந்து, டிராப் ஷோல்டர் கரண்டா போயிட்டு இருக்க drop shoulder, drop sheet T shirt, drop shoulder T shirts, over size T shirt, இது எல்லாமே வந்து எம்ல இருந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே ஓ okay. ஓ, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிள்.
அது வேற இல்லாம ஆமா, எல்லாமே எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கும்.
வா, செம்ம ப்ரோ. ஆ
ஸோ அது வேற இல்லாம ஆடிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறோம். மூணு ஷர்ட் ஆயிரம், அதெல்லாம் போச்சு. இப்போ எது பிளாட்டா எடுங்க த்ரீ செவன்டி ஃபைவ் ஓகேங்களா?
three seventy five.
Three seventy five ஹோல்சேல்லே நீங்க ஹோல்சேல் கடையிலேயே போய் வீடியோ எல்லாம் வேணா செக் பண்ணிக்கோங்க.
Ah okay
த்ரீ செவன்டி ஃபைவ்க்கு தான் அந்த ஷர்ட்டே கொடுத்துருப்பாங்க.
ஓகே
அது வந்து நம்ம வந்து அதுவும் நாற்பது ஐம்பது ஷர்ட் எடுத்தாதான் அந்த ரேட்டு. உங்களுக்கு ஒரு ஷர்ட்டே த்ரீ செவன்டி ஃபைவ், எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் இருக்கும்.
okay okay
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், வேலைக்கு போறவங்க எல்லாருமே ஃபார்மல் கேஷுவல்ஸ் வேணும்னா, ஸோ மணி சேவ் பண்ணணும்னா ஒரு எல்லா shirt three seventy five, pant வந்து four double nine, three double நைனுக்கும் ஒன்று இருக்கு, அதையும் பாத்துடலாம்.
ஆ okay four double nine. ஆ சரி சரி ப்ரோ, எல்லா கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமா? அதே மாதிரி பிக் சைஸ் சொல்லியிருக்கீங்க, நீங்க அது காட்டணும் வீடியோல, இல்லை நம்ப மாட்டாங்க.
பிக் சைஸ் தாராளமா காட்டுறேன், கண்டிப்பா தாராளமா காட்டுறேன். ஸோ நான் போட்டிருக்கிறதுலயே வந்து இது வந்து ஜாரா மாடல். இதுல வந்து இதுலயே பிக் சைஸ் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்க.
ஓகே, இதுலையா?
இந்தாங்க செவன் எக்ஸ்எல்.
வா, செவன் எக்ஸ்எல் இது.
ஆமா செவன் எக்ஸ்எல் இந்தாங்க, இதுலயும் இருக்கு
ஓ, இந்த கிளாத்து பிக் சைஸ் கிடைக்காதே ப்ரோ.
ப்ரோ. இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கு ஓகேங்களா?
ஓகே ஓகே, சும்மா செம்ம. ஓகே ஆ
மேக்லினோ ஜூட்டுன்னு சொல்லுவாங்க. இது எங்கேயாவது இன்ஸ்டாகிராம்ல உங்களுக்கு ஆயிரம் பேஜ் ஆயிரம் மின் ஷாப் இருக்கும் ஓகேங்களா?
ஓகே ஓகே
நீங்க ஆயிரம் மின் ஷாப்ல ஒரே ஒரு பேஜ்ல செவன் எக்ஸ்எல் இருக்குன்னு நீங்க எடுத்து காமிச்சிருங்க.
ஓகே ஓகே,
நம்ம வந்து இது கான்பிடென்ட்டா சொல்றோம்.
கண்டிப்பா.
சென்னையில மட்டும் இல்ல, சென்னை சிட்டி இது தமிழ்நாட்டிலேயே வந்து பிக் சைஸ் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம் கண்டிப்பா.
எம் டு செவன் எக்ஸ்எல் தாராளமா இருக்கும்.
ஓகே,
ஸ்டாக்ஸை பத்தி கவலையே பட வேணாம். இப்பதான் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு, அப்படியே அடுக்கி வச்சிருக்கேன், அங்க பாத்துக்கோங்க. அப்படியே ஆமா, அது ஃபுல்லாவே அதான்.
ஃபுல்லாவே அதே தானா? பா, எவ்வளோ இருக்கு?
இந்தாங்க
ஆஹா, இதெல்லாமே பிக் சைஸா ப்ரோ?
எல்லாமே இந்த பாருங்க, நீங்க சைஸோடய இருக்கு பாருங்க. Six X L, six X L ஓகேங்களா?
Okay okay, six X L. ஆ
இதை பாருங்க seven X L, seven X L, இதை பாருங்க செவன் எக்ஸ்எல், செவன் எக்ஸ்எல்.
seven X L. செம்ம ப்ரோ, செம்ம ப்ரோ.
ஸோ இந்த நான் போட்டிருக்க வெரைட்டி அதே தான், அதே இதுல இது ஓகேங்களா?
அதே தான். ஓகே ஓகே,
இன்னொன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அதுலயே வந்து
ஆ
உங்களுக்கு பிக் சைஸ்ல வந்து எவ்வளவு நாளும் இதோ பாருங்க, ஹாஃப் ஸ்லீவ்ல டிராப் ஷோல்டர்.
ஓ செம்ம ப்ரோ.
இதோ பாருங்க, எனக்கு எனக்கு நான் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. நம்ம சைஸ் எல்லாம் கட் சைஸ் எல்லாம் இருக்கவே இருக்காது.
ஓகே ஓகே இருக்காது.
Seven five five X L seven எக்ஸ்எல்னு போட்டு சும்மா சைஸை கட் பண்ணி போடுறதெல்லாம் நமக்கு வேலைக்கே ஆகாது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஆ ஆ
பக்கா சைஸ் சைஸ் ஃபிட்டிங்ல. ஸோ நம்ம ஏன் ரொம்ப நாள் வீடியோ போடலன்னா நமக்கே கஸ்டமர் வந்து நமக்கு வர கஸ்டமரே நம்மளால கொடுக்க முடியல.
ஓகே ஓகே
அதனால இப்ப இங்க பாத்துக்கோங்க.
Bro.
So customer big size customer தாராளமா fusion life style தேடி வந்துகிட்டே இருங்க, அவ்வளவுதான்.
ஆ okay okay ஓகே ம்
உங்களுக்கு வந்து இது மட்டும் இல்ல, எல்லா ட்ரெண்டிங் கிளப் வியர்ல இருந்து நீங்க வந்து M L X L double X L என்ன கிடைக்குதோ அது அப்படியே வந்து நம்ம பிக் சைஸ்ல இருக்கும்.
ஆமாம். ஆ பிக் சைஸ்ல கொடுத்துடலாம்.
இது ஃபுல்லாவே பிக் சைஸ் தான்.
ஓகே, இவ்வளோ ஸ்டாக் பிக் சைஸ்ல நான் இங்கே தான் ப்ரோ பார்க்குறேன். கடையில் காட்டுறாங்க, ஒன்று ரெண்டு காட்டுவாங்க, ஆனால் இவ்வளோ காட்டல.
சூப்பர் ப்ரோ. அதான் இவ்வளவு இருக்காது, ஏன்னா நாங்க மூணு அப்படியே டிஷர்ட் போயிடலாம் ப்ரோ.
ஓகே, டிஷர்ட்டா? T shirt.
Half sleeve T-shirt bro, regular sleeve five T-shirt வந்து thousand hundred thousand hundred five T-shirt M L X L double X L three X L to seven X L வந்து three T-shirt thousand hundred.
Okay. Ah thousand hundred five T shirt. Okay okay thousand hundred.
ஓகேங்களா?
Okay okay
பாருங்க ஐட்டம் பாத்துக்கோங்க. Front and back print எல்லாமே multi digital print.
okay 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 நல்லா இருக்கு ப்ரோ. பிரிண்ட் கூட செம்மையா இருக்கு பாருங்களா.
பிரிண்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். டிடிஎஃப் பிரிண்ட் எல்லாமே, எதுவுமே சிங்கிள் கலர்.
பா, high quality print.
ஆமா, ஹை குவாலிட்டி எல்லாமே ஹை டென்சிட்டி பிரிண்ட் இது ஃபுல்லாவே. ஸோ அப்படியே இப்போ கொரியன் டிராப் ஷோல்டர் டிஷர்ட்ஸ் ஓகேங்களா?
Okay okay ah
மூணு பீஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட், மூணு piece thousand two hundred big size seven X L வரைக்கும் இருக்கு.
ah big size
சாரி, இதுல எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
eight X L. அப்போ நீங்க காட்டுற மாடல் எல்லாமே பிக் சைஸ் இருக்கு.
எல்லாமே பிக் சைஸ் இப்போதைக்கு இருக்கு.
Okay okay super bro, super bro.
ஓகேங்களா? இது ஃபுல்லாவே டிராப் ஷோல்டரு. இன்னொன்னு இதை விட்டா உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சூப்பர் ஆஃபர் காட்டுறேன் பாருங்க.
Ah
Five drop shoulder T-shirt, hollow prints டிஷர்ட்னு சொல்லுவாங்க.
ah ah
அஞ்சு டிஷர்ட் ஆயிரத்தி நூறு. இது எல்லாம் அஞ்சு டிஷர்ட் நாங்க.
ஆயிரத்தி நூறு. ஓகே ஓகே இதுவும் நம்மளுக்கு பிக் சைஸ்
இது இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இது ஃபைவ் XL வரைக்கும் இருக்கு.
five X L. Okay okay ah
அப்படியே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹுடில இருந்து ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து எம்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல்.
ஓகே ah
பிரைஸ் வந்து நான் டெஃபினட்டா சொல்றேன், யாருக்கும் எங்கேயுமே கொடுக்க முடியாத பிரைஸ் இந்த ஆஃப் ஆடி கொடுக்குறோம்.
ஆ கண்டிப்பா.
சரி, நிறைய பேர் clearance sales, dump old stock எல்லாம் போடுவாங்க.
ஆ ஆ ஆமா, அந்த கதை இல்லை.
அது அந்த கதையே நம்ம கிட்ட இருக்காது.
ஆ
நம்மளுக்கு எல்லாமே ஃப்ரெஷ் ஸ்டாக்கு. நீங்க வரலாம், டேரக்டா வந்து பார்த்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே
சோ இது வந்து டென்சில் ஃபேப்ரிக், டென்சில் இதுவும் வந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் ஃபேப்ரிக் பாத்துக்கோங்க.
ஓகே ஓகே ஆ ஆ ஓகே பா சூப்பர் ப்ரோ, செம்ம ப்ரோ ஃபேப்ரிக்கு.
கொரியன் டென்சில், கொரியன் டென்சில்.
ஆ
சோ இதுல வந்து ஏகப்பட்ட ஐட்டம் காட்டலாம். உங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் காட்டுறேன் வாங்க.
Okay okay
jackets. இப்ப வெயில் அடிக்கும் போது வந்து ஜாக்கெட்ஸ் போடுவாங்கல்ல, சோ அந்த ஜாக்கெட்ஸ் வெயிலுக்கு டேன் டேன் ஜாக்கெட்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ okay ah ah ஓகே
வெயில் அடிக்கும் போது போடுறது டேன் ஜாக்கெட்ஸ். இதுவுமே நம்ம கிட்ட வந்து இப்போதைக்கு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
six எக்ஸ்எலா?
ஆமா, சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. பாத்துக்கோங்க. கை அழகா ஸ்லீவ்ல விட்டுட்டு இந்த இதை வந்து இதுல லாக் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
ஃபுல்லா கவர் ஆயிடும்.
okay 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 super super.
fabric ரொம்ப Light weighted நம்ம கிளைமேட்டுக்கு. ஸோ ஜாக்கெட்னா ரொம்ப திக்கா போட்டுட்டு அந்த அதெல்லாம் இல்ல.
ஆமாம். ஆ
நம்ம கிளைமேட்டுக்கு அவ்வளவு திக்கா போட்டீங்கன்னா அப்படியே நீங்க அப்படியே வரும்போது வந்து ஆஃப் பாயில் மாதிரி தான் வருவீங்க.
ஒரு மாதிரி ஆகிடும். ஆ ஆ
அதெல்லாம் கிடையாது. இது ரொம்ப லைட் வெயிட்டட் மெட்டீரியல்.
okay okay
இது வந்து ஆன்லைன் பிரைஸ் கண்டிப்பா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மேல தான் இருக்கும். நீ தாராளமா வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
ஷர்ட்ஸ் ப்ரோ, அதே மாதிரி ஷர்ட்ஸ் பாருங்க, கேஷுவல் வியரா இருக்கட்டும், ஃபார்மல் வியர்ஸா இருக்கட்டும், நம்ம இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
shirts. Ah
நம்ம இன்ஸ்டாகிராம் நேம், நம்ம ஓன் டேக் இருக்கும்.
ஓகே okay okay ah
ஓகேங்களா? நம்மளோட ஓன் லோகோ இருக்கும். எல்லாமே நம்மளோட ஓன் தான். இதுல வந்து நம்ம அப்படி வெளியவே வாங்குறோம், வெளியவும் வாங்குறோம். பட் நைன்டி பர்சன்ட் வந்து நம்ம own manufacturing தான்.
Own manufacturing. Okay
Shirts, T-shirts நீங்க எங்கேயுமே வாங்க முடியாத பிரைஸ். இப்பயும் சொல்றேன், ஆடிக்கு ஆஃபர் சொல்றேன். ஒரு shirt three seventy five wholesale price நான் தரேன்.
okay
த்ரீ செவன்டி ஃபைவ் வந்து தாராளமா எடுத்துட்டு போங்க. ஸோ அதே மாதிரி cotton polo fit pant five hundred six hundred அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ஓகே
அது எல்லாமே அப்படியே ரேட்டை உடைக்கிறேன் நான்.
ம் three double நைனா?
Three double nine three double nine.
ஓ
நாங்கள் போலோ ஃபிட்டு கொரியன் ஃபேண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ப்ரோ இது நல்லா இருக்கு ப்ரோ ஃபேப்ரிக்கு
ஆடி ஆஃபர்ஸ் இது. இந்த மந்த் நம்ம ஷாப்ல ஃபுல்லாவே இந்த ஆஃபர் ரன் ஆக போகுது.
சூப்பராக இருக்கு. ஓகே ஓகே
ஸோ இது ஃபுல்லாவே கொரியன் ஃபேன்ஸ் தான். காட்டன் ஃபேன்ஸ் இருக்கு, எல்லாமே அதான், இது எல்லாமே அதான்.
எல்லாமே ஓகே.
ஸோ கிளப் வியர் நிறைய பேர் வந்து பிக் சைஸ் கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ இது வந்து ஃபாயில் பிரிண்ட்.
ஆ
இதுலயுமே நமக்கு இப்போதைக்கு four X L five X L stocks இருக்கு. இதெல்லாம் ஃபைவ் எக்ஸ்எல் ஸ்டாக்ஸ் இருக்கு இது ஃபுல்லாவே.
four XL five எக்ஸ்எல்லா? பரவாயில்ல ப்ரோ. ஆ
So double packet Korean shirts. இன்னொரு ஐட்டம் சூப்பர் கொரியர் ஐட்டம் காட்டுறேன்.
ம்
ஃபேப்ரிக் பாருங்க, இது இந்த மாதிரி வந்து ஃபேன்சி பிரிண்ட்ல கொரியன் ஃபேப்ரிக்ஸ். இது எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸ்.
ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ ஃபேப்ரிக்கு.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு செவன் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் தான் ஃபுல்லாவே. த்ரீ கலர்ஸ் இருக்கு இதுல. இது எல்லாமே செவன் சிக்ஸ் எக்ஸ்எல் அவைலபிள் தான். ஸோ ஆமா, கார்ட்ரே காட்டுறேன் பாருங்க அப்படியே.
ஃபேப்ரிக் செம்மையாக இருக்கு ப்ரோ இது. அதுவும் இருக்கா?
ம் கார்ட்ரே ஐட்டம்ஸ்.
Okay
கார்ட்ரேல கார்ட்ரேல வந்து த்ரீ எக்ஸ்எல், இது four XL.
okay four X L.
தாராளமா வரலாம் ப்ரோ நம்ம கிட்ட. நீங்க வந்து பிக் சைஸ்னா வந்து யோசிச்சு நம்ம இன்ஸ்டாகிராம்ல வந்து ரேட்டோடய போட்டுருவோம்.
Okay ம்
மற்றவங்க வந்து D M for orders, D M for price அந்த கதையே இருக்காது.
ah ah okay okay
கடைக்கு வந்துட்டு நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல பாருங்க, ரேட்டை பார்த்துட்டு வந்து அதே இதை காமிச்சிட்டு வந்து வாங்கிட்டு போயிட்டே இருங்க. so கடைக்கு ஒரு ரேட்டு, இங்க ஒரு ரேட் அதெல்லாம் கிடையாது.
okay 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 okay
so north சென்னையில இருந்து வரவங்க எல்லாம் மாதவரத்துல வந்துருங்க. மாதவரம் வந்து உங்களுக்கு நியரஸ்ட்.
கண்டிப்பா.
ஸோ பூந்தமல்லி, தாம்பரம் அந்த சைடு இருக்கவங்க எல்லாம் Avadi shop உங்களுக்கு நியரஸ்ட்.
Avadi. Okay ஓகே
ஆவடியில நமக்கு விமென்ஸ் வேருமே இருக்கு. நீங்க இன்னொரு நாள் அது தனி வீடியோ போடலாம்.
ஓகே ஓகே. இப்போ இங்கே காட்டுற கலெக்ஷன்லாம் நம்மளுக்கு ஆவடியிலையும் இருக்கு.
ஆவடியிலயும் இருக்கும், இங்கேயும் இருக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான்.
ஓகே
உள்ள ஸ்டாக் ரூம் இருக்கு.
ஓகே
ஸ்டாக் த்ரீ செவன்டி ஃபைவ்க்கு என்ன ஷர்ட் கொடுக்க முடியும்னு கே கேட்பாங்க சார் நிறைய பேர்.
கண்டிப்பாக ப்ரோ கேட்பாங்க.
இது பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து த்ரீ செவன்டி ஃபைவ்ல இந்த ஃபேப்ரிக்ல வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ஓ Okay, plain colours. ஆமாம் bro.
Plain colours, plain செக்குடுமே இருக்கு ப்ரோ. இதோ பாருங்க ப்ரோ, checked.
Ah okay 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 சரி.
இது ஃபுல்லாவே செக்குடா. இந்த கீழே இருக்கிற ஐட்டம் வந்து ஆக்ஸ்போர்டு.
ஆ
இது த்ரீ டபுள் நைன், இது த்ரீ செவன்டி ஃபைவ், இது three double nine.
oh three double nine. Okay okay okay.
போர்டோட வச்சிருக்கோம் நம்ம. நீங்க வந்து தாராளமா உள்ள வாங்க. M L X L double X L எடுத்துட்டு போயிட்டே இருங்க.
ஆ பிக் சைஸா?
அதே மாதிரி இந்த பிக் சைஸ் ப்ரோ, இது ஒரு பாருங்க.
ஓகே.
பிக் சைஸ்ல ஃபேப்ரிக் மட்டும் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும்.
ஆ
இது வந்து jute fabric, imported jute fabric.
ஓ
நல்ல சில்கியா சாஃ ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியா இருக்கும்.
ஜூட்டு மாதிரியே இல்லையா, ரொம்ப சாஃப்டாக இருக்கே. ஓகே
ஸோ இதெல்லாமே அது அந்த ரேஞ்ச் தான். ஸோ கொஞ்சம் ப்ரீமியமா கேட்கறவங்களுக்கு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் இருக்கு. இது எல்லாமே வந்து டூ ஷர்ட் தௌசண்ட், வெறும் டூ ஷர்ட்.
ஓகே ரெண்டு
ஸோ நம்ம கிட்ட மேக்ஸிமம் வந்து எம்எல் எக்ஸ்எல் டபுள் XL வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட், ரெண்டு ஷர்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட்.
ஓகே ஓகே.
அழகா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தோமா, அழகா ரெண்டு ஷர்ட் ரெண்டு பேண்ட்.
ம்
இல்லாட்டி வந்து ஆஃபர்ல போனீங்களா மூணு ஷர்ட் மூணு பேண்ட் அழகா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம் போயிட்டே இருக்கலாம். ஓகே
அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்டான ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு நம்ம.
கண்டிப்பாக ப்ரோ.
அதனால இந்த வீடியோக்கு உங்க சேனல் பார்த்துட்டு வந்து இல்ல இந்த வீடியோல கமெண்ட் பண்ணிட்டு எனக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் காமிச்சாங்கன்னா ஸோ இதை விட என்னால என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணி தரேன் உங்க சேனலுக்காக.
ம் ஆ ஆ ஓ பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பாக.
ஸோ வேற நிறைய கலெக்ஷன் இருக்கு காட்ட வேண்டியது வந்து. அதே மாதிரி ஜாகர்ஸ்
ஜாக்கர்ஸ். ஓகே ப்ரோ, இப்போ ஃபேண்ட்ல என்ன சைஸஸ் வச்சிருக்கீங்க?
ஜாகர்ஸ் இங்க வாங்க ப்ரோ. ஃபேண்ட் வந்து நமக்கு ஜீன்ல வந்து ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே
கார்கோ வந்து நமக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வரும்.
ஓகே,
ஸோ ஷாப் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க.
கேட்டுட்டு
ஜாகர்ஸ் மட்டும் ஜீன்ல வந்து forty six regular item. Jean நம்ம பண்றது இல்லை manufacturing, only shirts T shirts நம்ம மேனுஃபேக்சரிங்.
okay ஓகே, அதனால தான் அதில் சைஸ் கிடைக்கல உங்களுக்கு.
கிடைக்க மாட்டேங்குது எனக்கு, ஓகேங்களா?
ஓகே ஓகே, ஆ ஆ ட்ரை பண்றீங்க.
நானும் ஏங்க ஒரு நூறுரூவா இரநூறுவா அதிகமாக கூட கொடுத்து பாக்குறேன் அப்படின்னு.
ஓகே ஓகே, சரி.
அதுல எல்லாம் லாபம் இல்லை தம்பி அப்படின்னு. லாபத்துக்காக தொழில் பண்ணக்கூடாதுங்க, கஸ்டமருக்காக தொழில் பண்ணிட்டு போகணும், ஓகேங்களா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
அதே மாதிரி வந்து ஏமாத்தி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை வந்து அந்த சைஸ் இல்லை வேணும், இந்த சைஸ் வேணும், குவாலிட்டி சர்ப்ளஸ் எடுத்துட்டு வந்து போட்டு அயன் பண்ணி பேக் பண்ணி விற்கிறவங்களெல்லாம் பாத்துருக்கேன் நான். ஸோ அந்த மாதிரிலாம் வேண்டவே வேண்டாம்.
ஓகே, எல்லாமே ஃப்ரெஷ்ஷு.
ஃப்ரெஷ் ஐட்டம், ஃப்ரெஷ் ஐட்டம் தாராளமா நம்பி வாங்க.
ம் ஓகே
நம்ம ஷாப் பத்தி தெரியும், ஏற்கனவே வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ப்ரோ, உங்களுதெல்லாம் ட்ரெண்டிங்கான ஒரு ஷாப் ப்ரோ உங்களுது.
ஆமா ஆமா. எவ்வளோ ஸோ ஒரு two one one year back வந்து நம்ம அவ்வளோ வீடியோஸ் போட்டிருப்போம், நம்ம அவ்வளோ கஸ்டமர் ஃபீட்பேக் இருந்துச்சு.
okay, ஆமா கண்டிப்பா. ஓகே
பட் நம்மள அதுக்கப்புறம் வந்து நம்மளால கண்டினியூஸா வீடியோ பண்ண முடியல.
ஓகே,
நமக்கு வர கஸ்டமருக்கே கரெக்டா இருந்துச்சு. பட் திருப்பியும் வந்து சரி பிச்சின் பண்ணுவாங்க.
கரெக்டாக இருந்தது. ஏன்னா நீங்க வந்து பிக் சைஸே பாத்தீங்கன்னா நார்மலா அந்த எம்எல் எக்ஸ்எல் ஆஃபர்ல கொடுப்பாங்க பாருங்க, அதே மாதிரி நீங்க பிக் சைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுதான் பெஸ்ட்.
ஆமா ஆமா, பிக் சைஸ். ஆமா, பிக் சைஸுக்கு வந்து நீங்க இப்ப என்னன்னா பிக் எப்ப யாருமே பிக் சைஸ் ப்ரோ அவங்களுக்கு கிடைச்சா போதும்னு பாக்குறாங்க அவ்வளோ.
ஆமா ஆமா,
ஸோ கன்செப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. இப்போ த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு ஒரு ஷர்ட் கொடுக்குறேன் அப்படின்னா M L X L double X L big சைஸுக்கு வந்து அது என்ன மிஞ்சி மிஞ்சி போனா நானூத்தம்பது ரூபா வரப்போகுது.
அது பெஸ்ட் ஆச்சே ப்ரோ.
பெஸ்ட். நானூத்தம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஷர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது.
ப்ரோ வெளியெல்லாம் seven hundred eight hundred thousand கூட போகுது ப்ரோ.
eight hundred. ஆமா ஆமா. ஸோ அதுவும் வந்து நார்மலான ஃபேப்ரிக், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் கூட இல்லை.
ஆமா, நீங்க எல்லாம் ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் காட்டுறீங்களே.
நம்ம காமிச்ச இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கை நம்மளை பீட் பண்றதுக்கு நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்க்கு கண்டிப்பா பண்ணவே முடியாது.
கண்டிப்பா.
நீங்க இருபது ஷாப்பு முப்பது அவுட்லெட் கூட வச்சுக்கிட்டோம். யார்கிட்டயாவது போய் எம்ல இருந்து எயிட் எக்ஸ்எல் இருக்கான்னு கேளுங்க. எல்லா இன்ஸ்டாகிராம் பேஜும் செக் பண்ணுங்க, நம்ம பேஜ் செக் பண்ணுங்க. ஸோ இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. ஸ்மால் சைஸுக்கு வந்து அப்படியே அள்ளி தெரிச்சிருக்கோம் ஆஃபர் இந்த வாட்டி.
ம் ம் ஓகே
தாராளமா வந்து எடுத்துக்கோங்க. Shirt, pant, T shirt, drop shoulder T shirt, Korean T shirts அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் அள்ளி தெளிச்சிருக்கோம் இந்த வாட்டி ஆடிக்கு.
ஓகே ஓகே
ஸோ பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆவடிக்கு வந்து மாதவரம் வாங்க, நார்த் சென்னைலாம் சொன்ன மாதிரி வந்து அவங்க எல்லாம் வந்து ஆடி ஆவடிக்கு போங்க.
ஓகே. Avadi. இப்போ மாதவரம்னா லொகேஷன் எப்படி ப்ரோ? மாதவரம்
ஆ மாதவரம் ஷாப் வந்து எக்ஸாக்டா மாதவரம் டிப்போக்கு ஆப்போசிட்டே ப்ரோ, ஆப்போசிட்டே.
ஆப்போசிட்டே.
நம்ம Avadi ஷாப் வந்து கோவர்தனகிரிக்கு முன்னாடி முன்னாடி வந்து ஷாப் நம்பர் இருக்கு.
ஓகே ஓகே.
இல்ல Fusion Life Style ஆவடின்னு போட்டாலே உங்களுக்கு லொகேஷன் கூகுள் லொகேஷன் ஷார்ப்பா வந்துடும்.
ஆமாம், கூகுள் மேப்பில் போட்டாவே வந்துடும்.
ஸோ ரிவ்யூஸ் கூட செக் பண்ணிக்கோங்க, நம்ம கஸ்டமர்ஸ் எப்படி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு தான் பெஸ்ட்டாக இருக்கும் ப்ரோ ரிவ்யூ.
ஆமா, அதனால வந்து ஸோ
நான் உங்களை பற்றி தெரியும்ல, நீங்கள் வீடியோவில் சொல்கிறது தான் பண்ணுவீங்க.
ஆமா, ஸோ இல்லாம இல்லாத ஆர்டிக்கலை நான் பண்ண மாட்டேன். அங்க ஒரு பத்து ஷாப் எடுத்து பத்து பொருள் எடுத்து வந்து காமிச்சிட்டு கூட்டத்தை வர வச்சுட்டு அதுக்கப்புறம் இல்லை நான் பண்ணவே மாட்டேன்.
ஆமாம், ரைட்டு. ம் கண்டிப்பாக.
ஸோ இந்த ஆடிக்கு shirts, pant, shirt three seventy ஃபைவ்ல இருந்து ஆஃபீஸ் போறீங்களா, காலேஜ் போறீங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா போனாதான் உங்களுக்கு மரியாதை இருக்கும்.
ஓகே, கண்டிப்பா
நல்லா ட்ரெஸ் பண்ணணுமா, நல்ல ரேட்டை கொடுத்து வாங்கிட்டு போங்க. சும்மா ஐநூத்தம்பது, அறுநூத்தம்பது, எழுநூத்தம்பது தான் வேண்டாம்.
கண்டிப்பா. ம் ம்
நீங்க வாங்க, வந்து பார்த்து எடுத்துட்டு போங்க. காட்டன் ஃபேண்ட், ஜீன், அது கொரியன் ஃபேண்ட்ஸ் எல்லாமே த்ரீ டபுள் நைன், ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஃபேண்ட் வருதுன்னா நீங்க தாராளமா அதை வந்து வாங்கிட்டு போகலாம்.
கண்டிப்பா ப்ரோ.
டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு அதுல.
ஓகே ஓகே.
ஸோ வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க.
இந்த கார்கோ சொன்னீங்க, அதில் என்னென்ன கலர்ஸ் வச்சிருக்கீங்க கார்கோல?
ஸோ கார்கோஸ்ல வந்து இது இந்த ஆர்டிகல் வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் தான் ப்ரோ இருக்கு இதுல இப்போதைக்கு.
Okay okay ஆ
இது அதே மாதிரி ட்ராக் ஷார்ட்ஸ் ப்ரோ இப்போதைக்கு ஸ்டாக் இல்ல.
ah okay
but நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போடுவோம். சரி, நான் உடனே வந்தீங்கன்னா என்கிட்ட இருக்காது ஸ்டாக்கு.
okay okay
இப்போ ப்ரொடக்ஷன்ல இருக்கு நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாமே.
இது ட்ராக்கும் ஷார்ட்ஸா?
ஸோ ட்ராக்கும் ஷார்ட்ஸும் இன்னும் ஒரு டூ வீக்ஸ்ல அதுவும் வெளியே வந்துடும்.
ஓகே. ம்
ஸோ ட்ராப் ஷோல்டர்ஸ் புது புது டிசைன்ஸ் புது புது இது வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே அப்டேட் பண்ணிடுறோம்.
ஓகே. ஓ, அதில் எல்லாமே நீங்கள் போட்டுருவீங்க அப்டேட்டடு.
எல்லாமே அப்டேட் பண்ணிடுறோம். ரேட்டோட போடுறோம்.
அது ஃபாலோ பண்ணவே போதுமே.
ஆமா, ரேட்டோட போடுறோம், அதுதான் முக்கியம்.
ஓகே ஓகே
நீங்க அங்க ஒண்ணு பார்த்துட்டு இங்க ஒண்ணு அந்த எல்லாம் சைஸ் ரேட்டோடய போட்டுறோம். தாராளமா பார்த்துட்டு வாங்க.
Okay
So printed, viscose, anime T-shirts என்ன வேணுமோ பிக் சைஸ்ல இருந்து ஸ்மால் சைஸ் வரைக்கும் ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். ஸோ நம்ம இந்த ரேஞ்சுக்கு இந்த ப்ரைஸுக்கு யாராலுமே கொடுக்க முடியாதுன்ற அளவு பண்ணியிருக்கோம் நம்ம.
கண்டிப்பாக ப்ரோ, ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பிக் சைஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்குது. இப்போ இதெல்லாம் ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்கா?
ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்கு. நம்ம கிட்ட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் அனுப்புங்க.
ஓகே, சரி.
வெப்சைட்ல நம்ம வெப்சைட் லிங்க் இருக்கு, அதுவுமே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஸோ இப்போ இல்லை வெப்சைட்ல வந்து தேடுறது சைஸ் வரையும் தேடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா அது வந்து நீங்க இன்ஸ்டாகிராம்லேயே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஓகே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ எங்கே இருந்தாலும் கொரியர் போட்டுடலாம்.
ஸோ தாராளம். நீங்க வந்து ரிவ்யூஸ் பாத்தீங்கன்னாலே அதுல ஆன்லைன் ஆர்டர் பண்ணவங்க தான் ரிவ்யூ அதிகமா இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
டைமுக்கு டெலிவரியா இருக்கு, கேரளால இருந்து வாங்கினேன் அப்படிதான் நிறைய போட்டிருப்பாங்க.
ஆ ஆ ஏன்னா சில கடையெல்லாம் ஆன்லைன் ஆர்டர் எடுக்கிறாங்க ப்ரோ, ரொம்ப லேட் பண்ணி அனுப்புகிறாங்க.
இல்ல இல்ல இல்ல. ஸோ அது வந்து நம்ம சீசன் டைம், தீபாவளி சீசன் டைம்ல நம்ம சொல்லிடுவோம் customer bro four to five days ஆகணும், டூ டு three டேஸ்ல மேக்ஸிமம் டெலிவரி பண்ணிடுறோம்.
அதுதான் கேட்குறேன். Okay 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 ஓகே
ஸோ எங்க இருந்தாலும் இது இந்த வீடியோ பாக்குறவங்க உங்க கஸ்டமர்ஸ் பாக்குறவங்க எங்க இருந்தாலும் வந்து தாராளமா ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
டெஃபினட்டா கமெண்ட் பண்ணிட்டு ஃபாலோ இந்த பேஜ் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் கூட நம்ம கொடுக்க ட்ரை பண்றோம்.
ஓகே, அது அவங்க டைரெக்டாக வந்தாங்கன்னா அது கொடுத்துடலாம்.
பண்ணலாம். ஆமா, டெஃபினட்டா.
Okay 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 bro okay bro thank you thank you.
சரிங்களா? Okay bro, thank you, bye bye bro.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா தாறுமாறான கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோவில் காட்டியிருப்பாரு. மெயினாக பார்த்தீங்கன்னா big sizes seven X L eight X L ப்ரோவே போட்டு காட்டினாரு ஒரு ஷர்ட்டு, பார்த்துக்கோங்க. எல்லாருமே வீடியோல சொல்லுவாங்க, பட் காட்ட மாட்டாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா Fusion Life Style நம்மளுக்கு பிக் சைசஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ப்ரோ வந்து மேனுஃபேக்சரிங் பண்றதுனால தான் நம்மளுக்கு இந்த ஆர்டிகல்ஸ் கொடுக்க முடியுது. ட்ரேடிங் பண்ணாரு அப்படின்னா எம் எல் எக்ஸ்எல் அவ்வளவுதான், அது வரைக்கும் தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேல போகவே முடியாது. மிஞ்சி போனா டபுள் எக்ஸ்எல், அது மேல உங்களுக்கு கொடுக்கவே முடியாது ட்ரேடிங்ல. பட் எல்லாமே ப்ரோ பாத்தீங்கன்னா ஒரு ஓனா ஃபேப்ரிக் எடுத்து மேனுஃபேக்சரிங் பண்றதுனால தான் நம்மளுக்கு பிக் சைஸ் வந்து ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சைஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ்ல நீங்க வெளியே வாங்கணும் அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மேல தான் இருக்கும். பட் இங்க ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல பிக் சைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. எல்லாமே ட்ரெண்டிங் ஆன ஆர்டிகல்ஸ். எல்லாருக்குமே இந்த எம்எல்எக்ஸ்எல்ல என்னென்ன ஆர்டிகல்ஸ் வருமோ எல்லாமே பிக் சைஸஸ்ல இங்க நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் இந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் அஞ்சு டிஷர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்துலாம். இது எல்லாமே நம்மளுக்கு பிக் சைஸ் செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இது அவைலபிளா இருக்கு. அண்ட் ஷர்ட் பாத்தீங்கன்னா த்ரீ செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு ஷர்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு த்ரீ செவன்டி ஃபைவ் ருபீஸ் செக்குட்ல இருக்கு, பிளெயின்ல இருக்கு. இல்ல பிராண்டட் டெஸ்ட் நீங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்க வாங்குங்க. ஏன்னா நார்மலா எல்லா இடத்துலயுமே இப்போ ஆவரேஜா பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. அதெல்லாம் குவாலிட்டி ஓகே தான். பட் இது வந்து ரொம்ப பிரீமியம் குவாலிட்டி, பிரீமியம் குவாலிட்டியே த்ரீ செவன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. Fusion Life Style இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் நிறைய இருக்கு. வீடியோல முடிஞ்ச அளவுக்கு தான் சாம்பிள் மட்டும் தான் ப்ரோ காட்டியிருக்காரு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். பட்ஜெட் பிரைஸ்ல பிராண்டட் டேஸ்ட் உள்ள ஷர்ட்ஸ் நிறையவே இருக்கு. அந்த பிளைன் ஷர்ட்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு குவாலிட்டி. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்கு தாறுமாறா இருக்கும். கண்டிப்பா இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு. அந்த பேஜோட லிங்க்கும் நான் கொடுத்துறேன். அவரோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வர வர அவர் வந்து வீடியோ போட்டுட்டே இருப்பார். அதுல நீங்க ஃபாலோ பண்ணவே போதும். என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதுலயே பார்த்துலாம். அண்ட் மெயினா பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்கு. வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க, இல்ல இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம்ல காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. ஸோ என்ன கலெக்ஷன் வேணுமோ சொன்னீங்கன்னா, என்ன சைஸ் சொன்னீங்கன்னா பக்காவா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. சைஸ் எல்லாம் பெர்ஃபெக்ட் சைஸுங்க, கட் சைஸ் இருக்காது. நான் திருப்பி சொல்லிடுறேன், சைஸ் வந்து பெர்ஃபெக்டா இருக்கும். எக்ஸ்எல்னா எக்ஸ்எல், டூ எக்ஸ்எல்னா டூ எக்ஸ்எல், எயிட் எக்ஸ்எல்னா எயிட் எக்ஸ்எல் பக்காவா இருக்கும். கட் சைஸ் இருக்காது. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். நான் சொல்றது இல்லை, நீங்க வந்து பார்த்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன். அதே மாதிரி ஆவடியோட டீடைல்ஸும் நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு உங்களுக்கு எது நியர்பையா இருக்கோ கண்டிப்பா விசிட் பண்ணிட்டு இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணா இன்னும் பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ வீடியோலயே சொல்லியிருக்காரு. அதனால நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.